அனைவருக்கும் வணக்கம். கேதார கௌரி விரதம், கேதார கௌரி விரதம் தோன்றிய வரலாறு, வழிபடும் நாள் மற்றும் நேரம், அன்று நாம் செய்யக்கூடாத தவறுகள், இந்த விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், யாரெல்லாம் கடைபிடிக்க கூடாது, இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவபெருமானின் 8 விரதங்களிலே மிகவும் முக்கியமான விரதம் இந்த கேதார கௌரி விரதம். அம்பாளையும் சிவபெருமானையும் சேர்த்து நாம் வழிபடக்கூடிய ஒரு விரதம்னா இந்த கேதார கௌரி விரதம். சக்தியின்றி சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, நீன்றி நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை, ஆண் பாதி பெண் பாதி என்பவை அடிப்படையில் பிறந்தவைதான் இந்த கேதார கௌரி விரதம். அதாவது என்னுடைய அர்த்தம் என்ன பாத்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துல கணவனும் மனைவியும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாய் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதே இந்த விரதத்தின் நோக்கம். கேதாரம் என்பது ஒரு வயலை குறிக்கின்றதுங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இமயமலையில் உள்ள ஒரு வயலில் சிவபெருமான் சுயம்பு லிங்கமாகவே அவதரித்தார். அவரை நாம் கேதர்நாதர் என்றும் கேதர் லிங்கேஸ்வரர் என்றும் அழைக்கின்றோம். அதே போல கௌரி என்பது பார்வதி தேவியின் இன்னொரு பெயராகும். இது இரண்டும் ஒன்றிணைந்து கேதார கௌரி என்று பெயர் வந்ததுங்க. இந்த கேதார கௌரி என்ற பெயருடைய விரதம் எவ்வாறு தோன்றியது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு சிறிய கதை இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானை ரிஷிகளும் முனிவர்களும் தினமும் வந்து அவரை வலம் என்று சுற்றி வருவது ஒரு வேலையாக வைத்திருந்தார். இதனால பிரிங்கி முனிவர் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, தேவி இல்லாத நேரமா வந்து சிவபெருமானை மட்டும் சுற்றி வணங்கிட்டு போவதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தாள். இதனால தேவி இதை பார்த்து கொண்டு, இப்போ இந்த நேரத்துல நான் சிவபெருமானோடு இருக்க போறேன், அவர் எப்படி வந்து என்னை தவிர்த்து அவரை மட்டும் சுத்திட்டு போறான்றது நான் மனசுல வைத்துக் கொண்டிருந்தாங்க. இதனால அதே போல பிரிங்கி முனிவரும் தினமும் வருவது போல சிவபெருமானிடம் வந்தாரு. தேவி என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமான் பக்கத்திலே உட்கார்ந்து இருந்தாங்க, வேற எங்கேயுமே போல. இவர் எப்படிதான் என்ன தவிர்த்து அவரை சுத்துறாரு அப்படின்றத நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பொறுமையா காத்து கொண்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப தேவி மேல அவங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை, சிவபெருமான் மட்டும் தான் வணங்கணும் அவருன்ற ஒரு மனதுல அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கு. அதனால அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வண்டு ரூபம் எடுத்து தேவியை தவிர்த்துட்டு சிவபெருமானை மட்டும் சுற்றி கொண்டு போயிட்டாரு. இதனால தேவிக்கு கடும் கோபம் வந்தது.
என்னை தவிர்த்துட்டு உங்களை மட்டும் சுற்றி போறாரே, அப்ப நான் யாரு, எனக்கு என்ன இங்க மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கடும் கோபம் கொண்டு, நான் உங்களுள் ஒன்றாக வேண்டும், உங்களுள் நான் பாதியாக வேண்டும் என்ற வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடம் தாய் கேட்கிறாங்க. அதனால சிவபெருமான் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தவத்தை செய்தால் சிவத்தை அடையலாம் அப்படின்றது சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, தவம் புரிந்தால் என்னிடம் இருக்கும் வரத்தை நீ பெறலாம் அப்படின்றது ஒரு அர்த்தம். இதனால தாய் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச தூரம் நடந்து போறாங்க. இப்போ எப்படி நான் அந்த விரதத்தை தொடங்குறது, எப்படி அவர் அந்த வரத்தை கேட்கறது அப்படின்னு யோசிச்சு கொண்டு இருக்கும் போது அங்க ஒரு முனிவர் வந்து, தாயே, நாட்களிலே சிறந்த நாட்கள் 21 நாட்கள். அந்த 21 நாட்கள் நீங்க சிவனை நோக்கி தவம் செய்து விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நீங்க கேட்ட வரங்களை கேட்டபடியே பெற முடியும் என்ற ஒரு வழியை காட்டுறாரு. அதாவது தாய் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கேதர் என்ற இமயமலையில் உள்ள லிங்கத்திடம் சென்று கடும் தவம் புரியுறாங்க. 21 நாட்களும் தங்களால் முடிந்த நெய்வேத்தியங்களை செய்து கடும் தவம் செய்து விரதம் இருந்து சிவபெருமானை முழு மனதோடு கண்ணீர் மல்கி வேண்டி வழிபடுகின்றார்கள் தாய். இந்த தவத்தையும் இந்த கண்ணீரையும் பார்த்து சிவபெருமான் கண்முன் நோண்டி அவர் கேட்ட வரங்களை அளித்து அந்த வரங்களை கொடுக்கிறார். அப்படி வரங்களை கொடுக்கும் போது சிவபெருமானும் அம்பிகையும் ஒன்றிருந்து அர்த்தநாரீஸ்வராகவே நமக்கு காட்சியளிக்கின்றார் அந்த நாளில். அதுதான் கேதர கௌரி விரதத்தின் உடைய சிறப்பு. இப்போ இந்த நாள்ல அம்பாள் எப்படி 21 நாட்கள் கடும் தவம் புரிந்து வரத்தை பெற்றார்களோ அதே போல மனிதராகிற நாமும் அந்த 21 நாட்களும் வழிபாடு செய்து சிவபெருமானிடம் கேட்ட வரங்களை கேட்டபடியே பெற்றுக்கொள்ளலாம்ன்றது இந்த விரதத்தின் நோக்கமாகும். இப்ப அது தோன்றிய வரலாறு என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், யாரெல்லாம் கடைபிடிக்க கூடாது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த விரதத்தை ஆண்களும் கடைபிடிக்கலாம், பெண்களும் கடைபிடிக்கலாம், இருவரும் கடைபிடிக்கலாம். யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப தவறாகும். ஏன்னா கர்ப்பமா இருக்கும் நேரத்துல ஈர் உயிரா இருக்கும். அதனால அந்த நேரத்துல நம்ம உணவு இல்லாம இருப்பது குழந்தைய கஷ்டப்படுத்துவதற்கு சமம். அதனால அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. நம்ம விரதம் இல்லாமலே அந்த 21 நாட்களை நம்ம சிவபெருமானை நினைத்து வழிபாடு மட்டும் நம்ம செஞ்சுக்கலாம், விரதம் இருக்கக்கூடாது. அடுத்து யார் இருக்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, மாத விலக்கு ஆகக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடாது. இப்ப நமக்கு தெரியும் எப்ப மாதவிலக்கு ஆகும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அந்த நாட்களை தவிர்த்துட்டு நம்ம விரதத்தை இருக்கலாம். இப்போ 21 நாளுக்கும் இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க 5 நாள் இருக்கலாம், இல்ல 7 நாள் இருக்கலாம், இல்ல 3 நாட்கள் இருக்கலாம், இல்ல ஒரே ஒரு நாட்கள் மட்டும் கூட இருக்கலாம். அந்த ஒரு நாட்கள் இருந்தா இந்த 21 நாட்கள் இருந்தா நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அந்த ஒரு நாள் எப்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முதல்ல இந்த கேதார கௌரி விரதம் இந்த ஆண்டுல எப்ப நம்ம 21 நாட்கள் கடைபிடிக்கணும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேதார கௌரி விரதம் ஆரம்பிக்கும் நாள் எப்போதுன்னு பாத்தீங்கன்னா 12/10/2024 சனிக்கிழமை தொடங்கி 1/11/2024 வெள்ளிக்கிழமை முடிவடைகிறது இந்த 21 நாட்கள்.
இப்போ 3 நாட்கள் இருக்கிறவங்க, 5 நாட்கள் இருப்பவங்க நீங்களே நாட்களை தேர்ந்தெடுத்து நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம். இப்ப இந்த விரதம் இருக்கும் போது நீங்க செய்யக்கூடாத தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விரதத்தை நீங்க அனுஷ்டிக்கும் போது நேர்மையான எண்ணம் கொண்டிருக்க வேண்டும். வீட்டுல அவதூறுவா நீங்க பேசக்கூடாது, குழந்தைகளை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. வீட்டை எப்போதும் தூய்மையா வைத்துக் கொள்ள வேண்டும், நம் மனதையும் தூய்மையா வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்துல நகம் கட் பண்றது, தலை சீவுவது, முடி அங்க போடுவது போன்ற தவறுகளை செய்யவே கூடாது. இது ஒரு முக்கியமான தகவல். அடுத்து இந்த 21 நாட்களும் எவ்வாறு பூஜைகளை செய்ய வேண்டும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் எழும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப 21 நாட்கள் நான் வழிபாடு செய்யணுமா, நான் விரதம் இருக்கணும், நான் முடிவு பண்ணிட்டேன், இப்ப நான் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும். இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப 12ஆம் தேதி சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுதுங்க. அன்னைக்கு விஜயதசமி இருக்கு. விஜயதசமிக்கு வழிபாடு காலையிலேயே முடிச்சுட்டு நீங்க காலையில இருந்து கூட விரதத்தை தொடங்கிக்கலாம். இப்போ என்னால முடியும், என் உடம்பு தாங்கும் அப்படின்னு நினைப்பவங்க மட்டுமே இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்மனோட படம், இப்ப சிவபெருமான் படம் இருந்தா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு மனையில அமர்த்துங்க. இப்போ படம் இல்லாதவங்க அம்பிகை படம் கூட நீங்க வச்சுக்கலாம். இல்லைன்னா வேற எதனா படம் கூட நீங்க வைத்து வழிபாடு செய்துக்கலாம். இல்ல கலசம் கூட நிறுத்தி நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாங்க. உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நீங்க சனிக்கிழமை காலையிலேயே கூட 9:10 ராகு காலம் முடிந்து நீங்க தொடங்கிக்கலாம். இல்ல காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல 4:30 to 6 மணிக்கு கூட நீங்க கலசத்தை நிறுத்திக்கலாம், போட்டோவை அமர்த்திக்கலாம். இப்போ போட்டோ இருந்து நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த 21 நாட்களும் நீங்க அதிகாலையில எழுந்து காலையில மாலையில வழிபாடு செய்வது கட்டாயங்க. உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியங்கள் ஒன்னொன்னா நீங்க வச்சுட்டு வரலாம். இல்லைன்னா பானகம் கூட வைத்து எளிமையான முறையில வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களால எவ்வளவு முடியுமோ அத்தனை வழிபாடுகளை நீங்க கட்டாயம் செய்ய வேண்டும். கடுமையான விரதம் இருக்கணும்ன்றது இல்லைங்க. இப்போ 3 வேளையும் சாப்பிடாம விரதம் இருக்கணுமா அந்த 21 நாட்களும்ன்ற கேள்வி எழும்போ, அப்படி கிடையாதுங்க. இப்போ நீங்க காலையில ஒரு வேளை உணவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை இரவு 2 வேளை உணவு எடுத்து மதியம் மட்டும் விரதம் இருக்கலாம். இப்போ காலையில இரவு எளிமையான ஆவியில வேக வைத்த இட்லி அது மாதிரி போன்ற உணவுகளை எடுத்து நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்ல பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். இப்ப இந்த 21 நாள் செய்ய முடியாதவங்க 3, 7, 5 அந்த கணக்கில கூட நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். இப்ப இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க ஒரு வழிபாடு செய்யணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிவப்பு கயிறு எடுத்துக்கோங்க. அது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிச்சா நீங்க போட்டுட்டே வரணும். 21வது நாள் 21 முடிச்சு போட்டு அந்த 21 நாலாவது நாளன்று நீங்க அந்த கயிறை கையில கட்டிக்கணும். இது ரொம்ப சிறப்பான வழிபாடு. இந்த கேதார கௌரி விரதத்துக்கு உண்டான பலன் அந்த கயிறு தாங்க. இப்போ நான் 7 நாள் 3 நாள் இருக்கிறவங்க நாங்க எப்படி கயிறு கட்டுறதுன்னா, நீங்க ஆல்ரெடி 3 கயிறு கட்டிட்டு அதுக்கப்புறம் வைத்து நீங்க வழிபாடு செய்து அந்த கயிறுகளை கட்டிட்டே முடிச்சு போட்டுனே வருவது ரொம்ப சிறப்பானது. இது மாதிரி நீங்க வழிபாடுகளை செஞ்சீங்க. இப்ப 21 நாளும் வழிபாடு செய்ய முடியல, இந்த ஒரு நாள் மட்டும் வழிபாடு செய்யலாம்னு சொன்னீங்களே, அது எந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/11/2024, அந்த ஒரு நாள் தான் 21வது நாள் அமாவாசை அன்று நீங்க அந்த விரதத்தை தொடங்கிக்கலாம். இப்ப எப்ப இருந்து அது எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அமாவாசை எப்ப வந்ததுன்னு பாத்தீங்கன்னா 31/10/2024 மாலை 4:36 அமாவாசை தொடங்கி 1/11/2024 மாலை 6:35க்கு அமாவாசை முடிகிறது. அதனால அந்த ஒரு நாள் மட்டும் 1ஆம் தேதி மட்டும் நீங்க முழுமையா 3 வேளையும் உணவு எடுத்துக்காம விரதம் இருந்து அம்பாளையும் சிவபெருமானையும் நினைத்து எப்போதும் நீங்க அவங்களுக்கு நெய்வேத்தியங்கள் பூக்கள் கொண்டு வழிபாடு செய்து முழு மனதோட விரதம் இருந்தா உங்களுக்கு அந்த 21 நாட்கள் விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த ஒரு நாளை தவற விடாதீங்க. இந்த 4 டைம் நான் எல்லாம் கொடுத்துட்டேன், ஞாபகமா வைத்து கொண்டு அந்த வழிபாடு செய்யுங்க. இப்போ இவ்வளோ வழிபாடு நீங்க செஞ்சுட்டீங்க, செய்ததுக்கு உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த 21வது நாள்ல 21 பொருளும் வைக்கணுங்க. அதாவது இப்போ 21 வடை வைக்கணும், 21 அப்பம் வைக்கணும், 21 சாதம் வைக்கணும், 21 இட்லி வைக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குங்க. 21 எண்ணிக்கைகள் கொண்டு சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் நீங்க வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. 21 அதசம் வைக்கணும், 21 ஸ்வீட் வைக்கணும், அது மாதிரி ஒரு எண்ணிக்கை இருக்குங்க. எது வைத்தாலும் 21 என்ற எண்ணிக்கையில வைத்து அன்று ஒரு நாள் நீங்க வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. இதனால் செய்தால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். ஒற்றுமையா இருக்கிற கணவர்கள் மேன்மேலும் அந்யோன்யம் கூடியிருக்கும். அதுக்கப்புறம் உங்க குழந்தைகள் எப்போதும் சந்தோஷமா இருப்பாங்க. வாழ்க்கையில எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு தேடி வரும். செல்வ செழிப்பு உண்டாகும். அதே போல அனைவராலும் உங்களுக்கு பெருமை புகழ் தேடி கிடைக்கும். அவ்வளவு செல்வங்களும் வந்து சேரும். ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு இந்த கேதார கௌரி விரதம். இப்ப இந்த கேதார கௌரி விரதத்தை மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, பல தெய்வங்களும் இருந்து வழிபட்டு பலன் கிடைத்திருக்கு. அப்படி யாருன்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணு பகவான் தன்னுடைய வைகுண்ட பதவி அடைவதற்காக இந்த 21 நாட்கள் இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்து அந்த பலன் கிடைத்தது. அதே போல பிரம்மதேவரும் இந்த 21 நாட்கள் வழிபட்ட பலன் கிடைச்சது. ரிஷிகளும் முனிவர்களும் நிறைய பேரு இந்த விரதத்தை கடைபிடித்து நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. அதே போல மனிதர்களாக நாம் அனைவருமே இந்த விரதத்தை கடைபிடித்து இந்த பலனை பெற வேண்டும் என்று முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வழிபாடும் பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.